அரச சேவையின் பணிகளை எளிதாக்க வரும் Government SuperApp! தனியான கணினி செயலி மூலம் பொதுமக்கள் அரசு சேவைகளை அணுகும் வகையில் அரசாங்க சூப்பர் ஆப் ஒன்றை உருவாக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஒன்றுக்கொன்று வித்தியாசமான முறைமைகள், பலவித அத்தாட்சிப்படுத்தும் செயல்முறைகள் மற்றும் பல்வேறு அரசு திணைக்களங்கள் மூலம் மீண்டும் மீண்டும் தரவுகளை உட்சேர்ப்பதற்கு தேவையான அரசு சேவைகளை வழங்குவதற்காக சமகாலத்தில் ஒன்றுக்கொன்று வித்தியாசமான அணுகுமுறைகளால் பிரஜைகளுக்கு குறிப்பிடத்தக்க அளவு சிரமங்கள் ஏற்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதன் மூலம் வருடாந்தம் 500 மில்லியன் ரூபாய்களுக்கும் அதிகமான பொருளாதார பாதிப்புகள் ஏற்படுகின்றமையும் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார திட்டத்துக்கமைய பிரஜைகளுக்கு தனியான கணனி செயலியொன்றின் மூலம் அரச சேவைகளை வழங்குவதற்காக விரிவான விடயங்களை உள்ளடக்கக்கூடிய வகையில் அரசாங்க சூப்பர் ஆப் செயலியை அபிவிருத்தி செய்வது மூலோபாய முன்னுரிமையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அனைத்து அரசு சேவைகளையும் பொதுவானதொரு பயனர் நேயமிக்க கைத்தொலைபேசி மற்றும் இணைய செயலியாக ஒருங்கிணைத்து இலங்கையின் 18 வயதுக்கு மேற்பட்ட 14 மில்லியன் பிரஜைகளுக்கும் மற்றும் வருடாந்தம் 2 மில்லியன்கள் அணுகக்கூடிய உபதிரை மூலம் அரசு சேவைகளுக்கு தடையின்றி அணுகுவதற்கான இயலுமையையும் வழங்கும் டிஜிட்டல் தளம் ஒன்று இக்கருத்திட்டத்தின் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அரசாங்க சூப்பர் ஆப் செயலியை இரண்டு கருத்திட்ட படிமுறைகளின் கீழ் 500 மில்லியன் ரூபாய்கள் மொத்த செலவில் 2025 தொடக்கம் 2026ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்துவதற்காக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.